Hello friends, so இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மோதிகேரில் வந்து நம்ம எப்படி ஆர்டர் போடுறது, மோடிகேர் ஆப்பை யூஸ் பண்ணி எப்படி ஆர்டர் போடுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மோடிகேர் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ லாகின் பண்ணுங்கள். இதில் ஆல்ரெடி நான் என்னோடய ஐடி நம்பர் பாஸ்வேர்டு போட்டு செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் இதுமாதிரி ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக சைன்இன் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னோடய டவுன்லைனுக்காக நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண போகிறேன். ஸோ அப்போ என்ன பண்ணணுன்னா ஷாப்பில் போய்ட்டு இங்கே செல்ஃப்னு இருக்கும் ஆர்டர் ப்ரிஃபரன்ஸில் அதில் டவுன்லைன் அப்படின்னு செலக்ட் பண்ணுங்கள். டவுன்லைனோட ஃபோன் அவங்களோட MCA நம்பரை வந்து இதில் டைப் பண்ணுங்கள். ஸோ நம்பரை வந்து அவங்க MCA number போட்டோன்னே அவங்க நேம் வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் ஷிப்பிங் அட்ரஸ்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன்லைனு. ஸோ நீங்கள் அதை அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிடலாம். கொடுத்தாச்சு அப்படின்னா அவங்களோட அட்ரஸ் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் கொரியருங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கொரியர் செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா எம்எஸ்சியில் சென்னை வேர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இதில் சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குங்கிற கேட்டகரி எல்லாமே ஓப்பன் ஆயிரும். நீங்கள் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பேப்பரில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து ஆர்டர் போடுறப்போ உங்களுக்கு சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு கேட்டகரியாக நம்ம போய்ட்டு ஆர்டர் போடலாம். ஹோம் கேர், இதில் பியாண்ட் ப்ளூ. இது வந்து எனக்கு 4 குவான்டிட்டி வேணும். ஸோ அதனால் நான் மறுபடியும் 4 அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த கேட்டகரி ஃபுட் அண்ட் பேவரேஜஸ், அதில் போய்ட்டு ஆம்லா செலக்ட் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டூப்ளிகேட்ஸ் ப்ராடக்ட்ஸ் இருக்கும். டூப்ளிகேட் ப்ரைஸ் என்னென்னா ஓல்டு ப்ரைஸ் நியூ ப்ரைஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு ப்ரைஸ் நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஸ்டாக் இருக்காது. ஸோ ப்ரைஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால் நியூ ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணிக்க. இப்போ 265 செலக்ட் பண்ணோம்னா ப்ராடக்ட் வந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பர்சனல் கேர். பர்சனல் கேரில் வந்து நமக்கு தேவையான பேஸ்ட்டு, ஷாம்பு, சோப்பு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் கேரில் வரும். இப்போ வந்து நான் ஆலோவேரா சோப் போடுறேன்.
ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 25 ரூபாய்க்கு இருக்குது, 26 ரூபா இருக்குது டிபி, அப்புறம் 29 ரூபா இருக்குது, அதுக்கப்புறம் 33 ரூபா இருக்குது. ஸோ இப்போ வந்து என்னென்னா இதுதான் லேட்டஸ்ட் ப்ரைஸு. நீங்கள் பழைய ப்ரைஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து வராது. சம்டைம்ஸ் வந்து பிராண்ட் நேம் போட்டிங்கன்னா வரும். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ப்ராடக்ட் நேம் போட்டிங்கன்னா சர்ச் பண்ணிங்கன்னா வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஸோ சர்ச் பண்ணி ரிசல்ட்ஸ் வரல அப்படின்னா நீங்கள் வந்து இதுமாரி டேண்ட்ரஃப் அப்படின்னு போட்டிங்கன்னா டேண்ட்ரஃப் ஷாம்பூஸ் வந்துடும். ஓகே, ஸோ அடுத்த ப்ராடக்ட் வந்து ஒயிட் பேர்ல் சோப்பு. ஒயிட் பேர்ல்னு type பண்ணிங்கன்னா ஒயிட் பேர்ல் சோப்பு வந்து வந்துடும். ஸோ இதை லேட்டஸ்ட் ப்ரைஸு. அதுக்கப்புறம் ஹென்னா ஷாம்பு. ஹென்னா ஷாம்பு வந்து நான் சின்னது போடுறேன், 100 ml. அதுக்கப்புறம் வந்து பேக்கெட் ஷாம்பு இருக்குது. அதில் வந்து பேக்கெட்டுக்கு வந்து சாச்சே அப்படின்னு type பண்ணிங்கன்னா பேக்கெட் ஷாம்பு வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் 6 ml 48 piece இருக்கும். அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரு 4 விதமான பேஸ்ட் இருக்குது. ஸோ இதில் வந்து இவங்க கேட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ பேஸ்ட். ஓகேங்க. ஸோ ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஆர்டர் வந்து நம்ம இதில் வந்து ரீசெக் பண்ணிக்கலாம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. மொத்தம் 8 ஐட்டங்க. 1 2 3 4 5 6 7 8 ஐட்டம். ஓகே, இன்னொரு ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஐட்டம் உங்களுக்கு போடணும். ஸோ மறுபடியும் பேக் வந்துடுங்க. இதில் வந்து ஹேண்ட் வாஷ் கேட்டிருந்தாங்க. Hand wash lemon. Okay, so இப்போ ஆர்டர் கரெக்டாகிடுச்சு. இப்போ அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2025. ஸோ இதுக்கு வந்து நம்ம 2000 ஆஃபர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃபர் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது காட்டு. Go without offer, repurchase offer. உங்களுக்கு வந்து ரீபர்ச்சேஸ் ஆஃபர் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வேணுன்னா ரீபர்ச்சேஸ் ஆஃபரை வந்து செலக்ட் பண்ணுங்கள். Repurchase program. So இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் இது எல்லாமே வந்துடும். ஸோ ஷிப்பிங் சார்ஜ் வந்துடும். ஆர்டர் வேல்யூ எபோவ் 4000னால் உங்களுக்கு ஷிப்பிங் வந்து ஃப்ரீ. பிலோ 4000 அப்படின்னா உங்களுக்கு 77 ருபீஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து வரும். ஸோ இதில் வந்து பேமெண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கிங்க. So credit card, debit card, net banking, Google Pay, PhonePe இது மாதிரி எதுனாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. ஸோ இதில் வந்து யூபிஐ செலக்ட் பண்ணிக்கோங்க. யூபிஐ செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களுடைய அந்த யூபிஐ ஐடி இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதை வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. பே நவ் கொடுத்துருங்க. ஃபோன்பேனா ஃபோன்பேவோட ஐடி கொடுங்க, ஜிபேனா ஜிபேவோட ஐடி கொடுங்க. இப்போ நான் ஃபோன்பே கொடுத்துருக்கேன். ஃபோன்பேவோடது வந்து வந்துருச்சு. இப்போ நான் இங்கே பே கொடுத்துட்றேன் பேமெண்ட்டு. ஸோ ஃபோன்பே ஆப்புக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபோன்பேயில் போனீங்கன்னாவே இங்கே ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். ஸோ இதில் வந்து பே நவ் கொடுத்துருங்க. கொடுத்து ப்ரொசீட் டு பே.
அவ்வளோதாங்க, ஆர்டர் வந்து ஸோ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம அந்த மோடிகேர் ஆப்புக்கு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இது கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அவ்வளோதாங்க, ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட். So that's all friends. இப்படி தான் வந்து ஆன்லைனில் நம்ம ஆர்டர் போடணும். நம்ம இப்போ வீட்டுக்கே வந்து நம்ம கரெக்டான அட்ரஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கரெக்டான அட்ரஸ்க்கு ப்ராடக்ட்டு டெலிவரி ஆயிரும். ஸோ அதனால் அட்ரஸ் மட்டும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you, thank you so much. Bye, take care.